அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne பாரதி பேசுகின்றேன். நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா வருகின்ற, அதாவது ஒவ்வொரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா வர்ற அந்த கும்பமேளான்றது இல்லாமல் இந்த நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா வர கும்பமேளான்றது போகி அன்னைக்கு போச்சு பார்த்திங்களா, ஒரு பௌர்ணமி, பௌஷ் ப பூர்ணிமான்னு சொல்லிட்டு, அதிலிருந்து பிப்ரவரி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு இடையில் வருது பார்த்திங்களா இந்த தை அமாவாசை, அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது மூணாந்தேதி வந்து வசந்த பஞ்சமி. அந்த மாதிரி அதெல்லாம் அந்த வீடியோவில் போட்டிருந்தேன் நான். இந்த மூணு க கலசம் வச்சு கும்பிடுங்க, இந்த அட்லீஸ்ட் அமாவாசையிலனா ஆரம்பித்து மூணு கலசம் மாதிரி சொம்பில் வச்சு தண்ணி, ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த தண்ணியை அப்படியே எடுக்காமையே அப்படியே கலசம் மாதிரி மேலே தேங்காய் வச்சு மாயில வச்சு அப்படியே நான் நான் வச்சுக்கிட்டேன் நான் அந்த இது முடிகிற வரைக்கும் அப்படின்னு, அந்த இருபத்தேழாந்தேதி வரைக்கும் அப்படியே வச்சுக்கிட்டா தண்ணி மாற்றாமன்னு அப்படியும் வச்சுக்கலாம். ஆனால் நான் அந்த மாதிரி வச்சுக்காம அந்த பூவே இப்போ டெய்லியே பூ போட்டு அந்த தண்ணியை மாற்றி மாற்றி வச்சுட்டு ஒன்று சரஸ்வதியாக, ஒன்று கங்கையாக, ஒன்று இதுவாக யமுனாவாக நினச்சிட்டு நீங்கள் டெய்லி நூற்றி எட்டு போற்றி அந்த ஒவ்வொரு இதுவுமே ச ஓம் சரஸ்வதி போற்றி அப்படின்ற மாதிரி உங்கள் ஒவ்வொன்றுத்தையுமே நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு முறை சொல்லிவிடுங்க. வேறு எதுவுமே பண்ண வேணாம். ஆனால் அந்த சொம்புக்கு கூட ஒரு தட்டு மாதிரி எதனா ஒன்று வைங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அந்த சமயத்தில் தான், இன்னையிலேருந்து நாளையிலேருந்து தான் தொடங்க சொன்னேன் நான் உங்களை அந்த விஷயத்தை, அந்த மூணு சொம்பு வச்சு பண்ணுற விஷயத்த. ஆனால் இன்றைக்கி நான் போடுற வீடியோ வந்து அந்த இன்பிட்வீனில் வர்றது எல்லாமே ரெண்டு பௌர்ணமி ரெண்டு அமாவாசை அந்த மகா கும்பமேளாவில் வருது. அதில் தான் இந்த தை அமாவாசை வருது. அந்த நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வருகின்ற மகா கும்பமேளாவுக்கு இன்பிட்வீனில் வர்ற தை அமாவாசை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வர்ற தை அமாவாசை. இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு இன்னும் சொல்லப்போனால் ஒரு அமானுஷ்யம் நிறைந்ததுன்னு சொல்லலாம். அமானுஷ்யம் நிறைந்ததுன்னா என்னதுன்னா, நம்மளால் கடவுள்கிட்ட தொடர்பு கொள்ள முடியும், நம்முடைய மூதாதையார்கள்கிட்ட கூட நம்மளால் தொடர்பு கொள்ள முடியும். அந்த அளவுக்கு கிட்ட இருக்கும் அந்த ஆத்மா. அந்த அளவுக்கு நம்ம பேசுகிறது அந்த ஆத்மாவை போய் சேரும். அந்த ஆத்மாவுக்கு நம்ம சொல்கிறது புரிகிற அளவுக்கு அந்த பிரபஞ்ச சக்தி பிரபஞ்ச சக்தி வந்து எக்கச்சக்கமாக இருக்கும் இந்த டைமில். அதனால் ஒவ்வொரு அமாவாசை கூட நீங்கள் பண்ணலாம். ஆனால் இந்த அமாவாசையில் நான் சொல்கிறேன், நான் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதம் வர அமாவாசையிலேயே நான் உங்களுக்கு நிவேதனம் வச்சுட்டு ஆர்த்தி காட்டும்போது பேசுவேன். இப்போ மற்ற கடவுள்கிட்ட கேட்கும்போது வேண்டுதலாக தான் கேட்பேன். ஆனால் இந்த மாதிரி ஆத்மா கிட்ட கேட்கும்போது ஒரு மாமனார் படம் இருக்குதுன்னா அவர்கிட்ட பேச வேண்டியது அவர்கிட்ட, ஒரு மா மாமியார் படம் இருக்குதுன்னா அவர்கிட்ட பேச வேண்டியது அவர்கிட்ட. ஆனால் எங்கள் அம்மா ஃபோட்டோ இருக்குதுன்னா எங்கள் அம்மா கிட்ட பேச வேண்டியது அதுக்கேற்றது அந்த மாதிரி. அம்மா கிட்ட எப்படி பேசுவோம்? இப்போ ஏதாவது நம்ம உங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு முக்கியமாக உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணுமா, இல்லை உங்கள் பசங்களுக்கு நடக்கணுமா, இல்லை உங்கள் உனக்கு கல்யாணம் நடக்கணுமா, இல்லை உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் நடக்கணுமா, அந்த மாதிரி விஷயங்கள் எதனா இருக்கும். இல்லை நீங்கள் வீடு வாங்கணுமா, இல்லை உங்கள் பசங்க வீடு வாங்கணுமா, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்போ நீங்கள் அதில் ஒரு விஷயங்களை அந்த ஒரு படத்துக்கு நிவேதனம் வச்சுட்டு கற்பூர ஆர்த்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நாளைக்கு கட்டாயம் வந்து நிவேதனம் நீங்கள் எது லெமன் ரைஸ் கர்ட் ரைஸ் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம், ஒரு நாலு பேருக்கு கொடுக்கலாம், ஏழைங்களுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் எல்லா யூடியூப்லேயும் எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் இருப்பாங்க. அதை மறுபடியும் நான் ரிமைண்ட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் ஒரு பசுக்கள் காக்கைகளுக்கு அந்த மாதிரி உணவு கொடுத்துறது ரொம்ப பெஸ்ட்டு. அதை பற்றி வரேன், பின்னாடி வரேன். இந்த பேசுறது தான் என்னுடைய வீடியோனுடைய மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயங்களை சொன்னால் கன்வே ஆகிறது இந்த அமாவாசையில் இது ரொம்ப பவர்ஃபுல்லு, பவர்ஃபுல்லாக பவர்ஃபுல் இது இந்த அமாவாசை. அதனால் இப்போ நீங்கள் பேசுறது அவங்களுக்கு போய் சேரும். அதே மாதிரி அந்த லோகம் வந்து மூணு லோகமாக இருக்குது மேலே. அந்த மூணு லோகத்தில் ஒவ்வொரு லோகத்துக்கு ஒரு ஒரு கடவுள்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த போய் சேர்ற ஆத்மாக்கள்லாம் உடனே போய் முக்தி அடைஞ்சு மோட்சம் அடைஞ்சு சேர்ந்துறதில்ல. ஏன்னா அவங்க செஞ்ச பாவ புண்ணிய காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அதுக்கு அடுத்த பிறவி எடுக்குதுன்னா அது ஒரு நல்ல பிறவியாக எடுக்குதோ, அப்படி இல்லைன்னா அந்த போயிட்டு முக்தி அடைஞ்சு மோட்சம் அடையத்துக்கு தானே எல்லாரும் வந்து உங்களுக்கு வைகுண்ட ஏகாதசியில் மூச்சுன்னு இருக்கிறதும், உங்களுக்கு கடவுள்களை நிறைய முக்தி அடையத்துக்கு இப்போ போயிட்டு ராமேஸ்வரத்தில் போயிட்டோ இல்லை அந்த இடத்துல கும்பமேளாவில் போயிட்டு அந்த தண்ணியில் எடுத்து தலை மேலே தொளிச்சிக்கிட்டு அதில் குளிச்சுட்டு வந்தால் தானே பாவங்கள் போனால் நம்ம முக்தி அடைவோம், மோட்சத்துக்கு போவோம் தானே அதை பண்ணுறாங்க. அந்த ஸ்டேஜுக்கு முன்னாடியே நின்று போகிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது ஒன்று நிறைய பேர் சொல்லுவாங்க, குழந்தை இல்லைன்னாலும் அவங்களுக்கு அடுத்த பிறவி இருக்காதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அந்த அடுத்த பிறவி இல்லைன்னாலே அவங்க எல்லோரும் நேராக போய் மோட்சம் அடைஞ்சிடறாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மோட்சத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள் கர்மா அடிப்படையில் அந்த இன்பிட்வீனில் வானத்தில் இருக்கிற அந்த ஒரு சூட்சும ஒரு உலகம் இருக்குது பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த லோகத்துலேயே அவங்க ஒரு திருப்தி அடையாத ஆத்மாவாக அலைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த திருப்தி அந்த ஆத்மாவை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம தை அமாவாசை, மகாளி அமாவாசை, மாதம் மாதம் வர அமாவாசையிலலாம் தர்ப்பணம் கொடுக்குறதோ இல்லை அவங்க என்னைக்கு போனாங்களோ அந்த திதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்குறது. அந்த திதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாத மாதிரி ஒரு நம்ம ஜாப் தொழில் விஷயமா போகிறதுனால இந்த இது எல்லாருக்கும் சேர்த்து ஒன்றா பண்ணிடுறாங்க. உங்களுக்கு அங்கேயே லைனாக நிறைய ஐயருங்க உட்காந்துக்கிட்டு அங்கே கடல் நதி நதி நீரில் போயிட்டு அங்கே போயிட்டு அவங்க பேர் சொல்லி பண்ணிடுறாங்க குரூப்பாக. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தை அமாவாசை மகாலி அமாவாசையில் வீட்டுக்கு ஒருத்தரை கூட்டின்னு வந்து வச்சு அந்த தர்ப்பணம் கொடுக்குற விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஐயரை கூட்டின்னு வந்து வச்சு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குறதுன்றதுக்கு இணையான விஷயம்தான் இந்த மாதிரி நீங்கள் நிவேதனம் பண்ணி நீங்கள் அந்த ஆர்த்தி காட்டுறதுக்கு முன்னாடி நீங்களாவே பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஆத்மாக்கள் கிட்ட பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அது அதை விட நூறு மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து பேசும்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அவங்க ஒரு ஆன்மான்றதை தாண்டி அந் அவங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க, இந்த இடத்துல ப்ரெசண்ட்டாக இருக்கிறாங்க இப்போ உங்கள் எதிர்க்க அப்படின்ற மாதிரி அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே நீங்கள் சொல்லலாம். அந்த ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் இப்படி சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த ஃபோட்டோவுக்கு ஒரு உயிர் வரும், அந்த ஃபோட்டோவுக்கு ஒரு சக்தி வரும். ஏன் நம்ம பூஜை ரூமில் வச்சுட்டுருக்கிற ஒரு ஃபோட்டோவை காலகாலமாக நம்ம வணங்கிக்கிட்டு இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஒரு ஓரத்தில் கொஞ்சம் கலர் போயிருந்தால் கூட அந்த ஃபோட்டோவை தூக்கி நம்மளுக்கு வேணான்னு போட்டுட்டு ஒரு புது ஃபோட்டோ வச்சுக்கிறதுக்கு என்றைக்குமே நம்மளுக்கு தயக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த ஃபோட்டோவுக்கும் நமக்குமான ஒரு பாண்டு. அந்த மாதிரி நிறைய நான் ஃபோட்டோக்களில் நான் பார்த்துருக்குறேன். இன்னும் சொல்லப்போனால் ஃபோட்டோ தியானம்னே ஒரு வீடியோ கூட போட்டேன்.
உங்களுக்கு நீங்கள் அதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயே பேசுறதுன்னா எவ்வளோனா பேசலாம். அதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே வர இல் இல்லூஷன், அது நமக்கு மனசுக்குள்ளேயே நம்மளாவே கற்பனை பண்ணிக்கிட்டு அதனால் வர்றதுன்னு சொல்லலாம். ஆனால் அந்த கற்பனையாகவே இருந்தால் கூட பிரபஞ்சத்து கூட நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம்னு அர்த்தம். உண்மையிலேயே அந்த ஆத்மா கூட நம்ம கனெக்ட் ஆகிருக்கோம்னு அர்த்தம். அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, அதுக்கு ரிலேட்டடான ஒரு விஷயம் அந்த வாரத்துலேயோ அந்த ரெண்டு நாள்லேயோ நடக்கும் உங்களுக்கு. அதுக்கு சம்மந்தமான விஷயத்தையே வேறு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட பேசுறதாவோ நம்ம கண்ணால் பார்க்கறதாவோ இருக்கும். அதுதான் அதுக்கான ப்ரூஃபு, நமக்கு தெரிய வேண்டிய ப்ரூஃபுன்னு சொல்கிறது. அந்த மாதிரி அந்த ஒரு ஃபோட்டோக்கிட்ட நீங்கள் இப்போ எல்லாத்தையும் எடுத்து எடுத்து சொல்லி இந்த மாதிரி வந்து இப்போ இந்த மாதிரி பொசிஷனில் இருக்குது, செகண்ட் ஸ்டேஜில் இருக்கிறேன், தேர்ட் ஸ்டேஜில் இருக்கிறேன், இந்த மாதிரி வந்து அந்த நல்ல விஷயத்தை நோக்கி தான் இப்போ இருக்கிறேன், இதுக்கு இந்த விஷயம் தடையாக இருக்குது, அதுக்கு தான் என்ன பண்ணுறது தெரியல, நீ வந்து உன்னை எனக்கு வந்து வீட்டுக்கு வந்து நீ எனக்கு வந்து அருள் புரிஞ்சு இது பண்ணுமா, எனக்கு வந்து நீ நீ உன்னுடைய கடவுள்கள் உன்னுடைய லோகத்தில் இருக்கிற கடவுள்கிட்ட கொஞ்சம் சொல்லுமா அப்படின்னா, ஏன்னா அவங்க அந்த மேலே ஒரு மூணு லேயர் லோகம் இருக்குது, அந்த லோகத்தில் ஏதோ ஒரு லோகத்தில் இருப்பாங்க. உங்களுடைய அந்த அம்மாவோ இதுவோ யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் சொல்லும்போது அந்த உங்களுடைய விஷயங்களை அந்த ஆத்மாவாக அது கிரகிச்சிக்கும். நீங்கள் சொல்கிறத இந்த அமாவாசை சமயத்தில் நிவேதனம் வச்சு கற்பூர ஆர்த்திக்கு முன்னாடி அதை சொல்லும்போது என்ன ஆகும்னா, அவங்க அதை கிரகிச்சு அதை வந்து அந்த அந்த லோகத்தில் இருக்கிற அந்த மூணு லோகத்தில் எந்த லோகத்தில் அவங்க இருக்கிறாங்களோ அதுக்கான கடவுள் கிட்ட சொல்லுவாங்க. இது இப்போ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த மூணு நோ லோகத்தில் ஒரு நான் சொல்கிறது இந்த பித்ருக்கள் இந்த ஆத்மாக்களுக்குரிய லோகம் அது. அதில் ஒன்று பைரவர், ஒன்று முருகர், இன்னொன்று சிவனா யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதை பற்றி தனியாக எப்பாவது வீடியோ போடுறேன். அந்த ஒரு லோகத்தில் தான் இவங்க ஏதோ ஒரு லோகத்துலேருந்து அந்த கடவுள்கிட்ட எடுத்து சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக பைரவர் சொல்லப்படுகின்றது. அந்த பைரவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க எடுத்து சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, ஒருவேளை உங்களுடைய கர்மா இதெல்லாம் ரொம்ப மோசமாக இருந்தால் கூட உங்களுக்கு பி பித்ரு சாபங்கள் இருக்கலாம், பித்ரு தோஷங்கள் இருக்கலாம், உங்கள் அப்பா அம்மா ரொம்ப ரொம்ப பித்ருக்களை வ வணங்காத போயிருக்கலாம், இந்த அமாவாசை விஷயங்களை ரொம்ப முக்கியமாக நினைக்காத போயிருக்கலாம். அதனால் உங்களுக்கும் அந்த ஒரு லோகத்துக்குமான அந்த ஒரு தடை இருக்கலாம். அப்போ நீங்கள் இப்படி சொல்லும்போது என்ன ஆகும்னா, அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த இடம் போயிட்டு கிளியர் ஆகிற மாதிரி இருக்கலாம். நம்ம கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் இருக்குது நம்மளை சுற்றி, நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் நடக்காத போகிறதுக்கு. அதில் நம்ம என்ன பண்ணுறோம், எல்லா விஷயத்தையும் நம்ம ட்ரை பண்ணுறோம். ஒரு தைவெள்ளி கும்புறதுன்னா அதுக்கு வந்து இதுக்கு அடுத்தது நாளைக்கு போடுறேன் அதை. தைவெள்ளிக்கு கும்புறதுன்னா அது ஒரு கன்னி கன்னி அல்லது மாமியார் வீட்டினுடைய சுமங்கலிகளாக போய் சேர்ந்தவர்கள் அவங்களுடைய ஆத்மாக்கள். அப்புறம் அம்மா வீட்டில் அப்பா வழியில் ஒரு ஏழு தலைமுறை முன்னாடிக்கு யாரோ போன கல்யாணமாகாது போன சின்ன கன்னி பொண்ணு, இவங்க ரெண்டு பேர் சம்மந்தமாகவே நம்ம நினச்சி அந்த தைவெள்ளியில் வந்து கும்பிட்றது அது வந்து ஆத்மாவை கூட தொடர்பு கொண்டு வணங்குற ஒரு கடவுள் உங்களுக்கு.
அந்த மாதிரி ஒரு ஒரு வெவ்வேறு விதமான குலதெய்வங்களில் கூட வெவ்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. அது எல்லாத்தையும் கவர் பண்ணாமல் பொதுப்படியாக போயிட்டு பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகுன்னா, அந்த ஒரு கான்செப்ட் வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் முப்பது பர்சன்ட் நடக்கதாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி உங்களுக்கு வந்து இந்த பித்ரு சம்பந்தமான தோஷங்கள் இருக்கலாம். இல்லைன்னா உங்கள் அப்பாவுக்கு கூட பிறந்தவங்க, இல்லைன்னா உங்கள் தாத்தாவுக்கு கூட பிறந்தவங்க, அதாவது தந்தை வழி வழியில் ஒரு கல்யாணமாகாத அல்லது சிறு பெண் குழந்தை அல்லது கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பெண் குழந்தை போயிட்டுருக்கும். அந்த பெண் குழந்தையினுடைய ஆத்மாவை நீ அழைக்கிறதுக்கு தைவெள்ளி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு அந்த ஆத்மாவை அதே மாதிரி கன்னி ஆடி கூட பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆனால் மெயினாக வெள்ளிக்கிழமை அது, அதுலேயும் தை வெள்ளி அது. அந்த ஆத்மாவை அழைச்சி அந்த ஆத்மாவை நினச்சி ஒரு சின்ன பொண்ணுக்குன்னு அதுக்குன்னு ஓலைப்பெட்டி, அதுக்குள்ளே வந்து க கட்டை சொப்பு சாமான்கள் அந்த மாதிரிலாம் வச்சு அதுக்கு ஒரு துணி வச்சு அதை ஒரு கன்னி ஒரு வருஷம் ஃபுல்லாகவே தென்மேற்கு மூலையில் வச்சுருந்து அப்புறமா அடுத்த வருஷம் அதை கொடுத்துட்டு இன்னொரு புதுசாக வாங்கி அடுத்த வருஷம் அந்த மாதிரி ஒரு கன்னி பெண்ணுக்கு அந்த பொ பொருளை ப்ரெசன்டேஷனாக கொடுத்து, இது கன்னி பெண்களுக்கான இது, அதை நம்ம செய்யலாம். அந்த ஓலைப்பெட்டி வச்சு அதெல்லாம் பண்ணலாம். இல்லைன்னா வெறுமே ஒரு துணியை வச்சு கும்பிட்டுட்டு ஒரு ஒரு தானமாகவும் கொடுக்கலாம். அல்லது வீட்லேயே இருக்கிற ஒரு கன்னி பெண்ணுக்கோ இல்லை வீட்லேயே இருக்கிற ஒரு கல்யாணமான பெண்ணுக்கும் கூட அதை வந்து வச்சு கொடுக்கலாம். அது அந்த ஆத்மாவை வரவழைக்கிறதுக்கு. அந்த மாதிரி தான் இந்த அமாவாசைன்றது போன ஆத்மாக்களை, அது ஆணாக இருக்குதோ பெண்ணாக இருக்குதோ, அது சு சுமங்கலியோ சுமங்கலி இல்லையோ, ஆக மொத்தத்தில் அந்த ஆத்மாக்கள்கிட்ட நம்ம பேசுறதுக்கான, நம்ம பேசினாலும் அதுக்கு போய் சேரத்துக்கான ரொம்ப சிக்னல் கிட்ட கிடைக்கக்கூடிய, டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கின்ற, நல்லா அவங்க காதுக்கு கேட்குற அளவுக்கு சிக்னல் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த கும்பமேளாவுக்கு இன்பிட்வீனில் வர இந்த தை அமாவாசை இருக்குது. இதுக்கு நான் அந்த அந்த செட் ஆஃப் இது அந்த நார்த் இந்தியானுடைய ஃபார்மேஷன் படி அதுக்கு மோனி அமாவாசைன்னும் பேர். அதுக்கப்புறம் வர அந்த மூணாந்தேதி வந்து வசந்த பஞ்சமி. அந்த மாதிரி ஒரு ஒரு இதுக்கு அந்த மாதிரி பௌஷ் பௌர்ணிமான்னு தான் தொடங்குச்சு உங்களுக்கு இது அன்றைக்கி போகி அன்றைக்கி. இப்போ நீங்கள் வந்து பண்ணுறதோட என்ன பண்ணுங்கன்னா, எழுத்தால் எழுத்தால் பண்ணுறதுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அதே மாதிரி எழுத்துன்னு மூலமாக தான் ஓலைச்சுவடிகள்லேருந்து அந்த எழுத்து மாதிரி தான் கல்வெட்டு சிற்பங்கள் எல்லாம் கூட உங்களுக்கு எழுதி வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? திருப்பதி சுவருங்களெல்லாம் பார்த்தா தமிழ் எழுத்துக்கள் பார்க்குறோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதுவும் வந்து உங்களுக்கு காலத்தை கடத்தி விஷயத்த சொல்லுதில்ல உங்களுக்கு. இப்படியெல்லாம் போர் நடந்தது, இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு படங்கள் மூலமாக அவங்க எழுதின அந்த எழுதி அந்த செல்லு அப்படியே செதுக்கி வச்சுருக்கிறாங்கல்ல கல்லில், அதுவும் ஓலைச்சுவடியில் எழுதுனாங்கல்ல, அதை தானே இன்றைக்கி வரைக்கும் நம்ம பார்த்து இப்படியெல்லாம் ஒரு ஸ்டோரி நடந்திருக்குது, அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுறது, அதனால் உண்மையிலே பிரபஞ்சத்தில் இப்படிப்பட்ட கடவுள்கள்லாம் இருக்குது, இப்படி நம்மளால் கான்டாக்ட் பண்ண முடியுதுன்றதுக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கு காரணம் அதெல்லாம் அவங்க எழுதி வச்சது தானே. அந்த மாதிரி எழுத்து மூலமாக பண்ணுறதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதனால தான் லிகித ஜபம் நம்ம வந்து முந்நூற்றி அறுபத்தொம்பது முறையோ அல்லது நூற்றி எட்டு முறையோ அல்லது நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுகிற விஷயங்கள் மாதிரி தான் உங்களுக்கு வந்து அந்த ஆயிரத்தெட்டு முறை அறிவோம் மகாகாளி எழுதுது. அந்த லிகித ஜபத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அது ஒரு தியானத்தினுடைய ஒரு மாதிரி வெவ்வே வேறு மாதிரியான ஒரு நிலை. அது பிரபஞ்சத்தை க இது பண்ணுறதுக்கு திரும்ப திரும்ப உங்களுக்கு விஷயம் நடந்து முடிஞ்சிட்ட மாதிரி எழுதுங்கன்னு சொல்லும்போது ஏன் நடக்குதுன்னா, அந்த எழுத்து மூலமாக பண்ணுறதுல ஒரு சக்தி இருக்குது. அதனால் அந்த உங்களுடைய வேண்டப்பட்டவர்கள், உங்களுடைய அந்த மூதாதையர்கள் யாரெல்லாம் கும்பிட போகிறீங்களோ அவங்க பேர்களை நீங்கள் எழுதுங்க. இந்த நிவேதனம்லாம் வச்சு கற்பூர ஆரத்திக்கு முன்னாடி உங்கள் பேர் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், மாமியார்கிட்டையும் மாமனார்கிட்டையும் இங்கே வாழ்ந்த காலத்தில் அவங்க கூட வந்து எப்போவுமே வந்து எல்லா மாமனார் மாமியாரும் உண்மையிலேயே ரொம்ப அஃபெக்ஷனாக இருந்தாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க எப்பவுமே ஒரு போட்டி மனப்பான்மையில் தான் இருப்பாங்க நம்ம கூட. இன்னும் சொல்லப்போனால் எந்த மருமகள் மீது போட்டி இருக்கின்றதோ அந்த மருமகள் வயிற்றில் பிறந்த குழந்தைகளை அவர்கள் சொந்த பேரன் பேத்தியாக கூட அந்த அளவுக்கு விருப்பமாக பார்ப்பதில்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அது இப்போ எப்போ முடிஞ்சு போயிட்டுருக்கோம்னு நான் நினச்சா, இன்றைக்கும் வியூவர்ஸுங்க நிறைய என்கிட்ட சொல்கிற விஷயமா தான் அது இருக்குது. இன்றைக்கும் அது போகல. அதனால் எதுக்கு இப்போ நான் எடுக்கிறேன் அந்த கதையன்னா, அவங்கக்கிட்ட சொல்லும்போது இப்போ நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கிறீங்க, நீங்கள் ஜாபுக்கு போகணும், நீங்கள் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதோ உங்களை ஒரு உங்களுக்கு ஒரு விருப்பமான சில விஷயங்கள் இருக்கும். இப்போ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நீங்கள் இப்போ நான் சொல்ல சொல்கிறேன் இல்லைங்களா, பேச சொல்கிறேன் இல்லைங்களா அவங்கக்கிட்ட, இப்போ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மாமனார் மாமியார்கிட்ட சொல்கிறதுக்கு வேறு வச்சுக்கோங்க, அவங்க பேருங்களையும் எழுதுங்க. மாமனார் மாமியார்கிட்ட கேட்கறதெல்லாம் நீங்கள் எது கேட்கணுன்னா, உங்கள் வாரிசுக்கு எங்குமே போகும்போது வரும்போது பத்திரமா இருக்கிறதுக்கு, ஆயுள் ஆரோக்கியத்துக்கு எப்போவுமே வந்து உங்கள் கணவர் கூடவும் உங்கள் பசங்க கூடவும் அவங்க பேர் சொல்லி அவங்களுக்கு துணையாக இருங்கன்னு கேட்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு உடம்பு சரியாகிறதுக்கோ கேட்கலாம் உங்களுடைய ஹஸ்பண்ட் பேர் சொல்லி. ஏன்னா அது அவங்க பையன், அவங்களுக்கு உடம்பு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அது சரியாகணும் அப்படின்னு கேட்கலாம். அவர் வந்து என்கிட்ட அன்பாக இருக்கணும், அவர் என்கிட்ட சண்டை போடக்கூடாது அப்படின்னு நீ போய் மாமனார் மாமியார்கிட்ட கேட்காதீங்க. அப்படி கேட்காதீங்கன்னாவே அப்போ அவங்கெல்லாம் சண்டை போட்டுக்கணும்னு நினைக்கிறாங்களான்னா அப்படி கிடையாது. அவங்கக்கிட்ட கேட்கறதுக்கு முக்கியமாக உங்களுடைய கணவர், உங்களுடைய குழந்தைகளுடைய ஆயுள் ஆரோக்கியம், வெளியில் எங்கே போகும்போதும் வரும்போதும் பத்திரமா அவங்க போயிட்டு வரணும். இப்போதைக்கு அவங்களுக்கு படிப்பு சம்மந்தமாக தொழில் சம்மந்தமாக என்ன தேவை இருக்குதோ அதை மட்டும் மாமனார் மாமியார் அந்த மாதிரி போய் சேர்ந்தவங்க இருப்பாங்க இல்லைங்களா இன்லாஸ் ஹவுஸில், அவங்கக்கிட்ட சொன்னால் போதுமானது. அது அதே மாதிரி அம்மா அப்பா இருக்குது, அம்மா அப்பா ஃபோட்டோவை நீங்கள் வச்சுக்கோங்க, வேணான்னு நான் சொல்லலை. அம்மா அப்பா ஃபோட்டோவையும் நீங்கள் வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் நிவேதனம் வைங்க, எல்லாம் பண்ணுங்கள். அந்த பெண்களுக்கு சொல்கிறேன், அவங்கக்கிட்ட உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்களா லைஃப்பில், உங்களுக்குன்னு சில கோல் இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதோடு உங்கள் பசங்களுக்குன்னு ஒரு முக்கியமான கோல்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்குது, அந்த ஸ்டேஜில் இருக்குது, இப்படி இருக்குதுன்னு சொன்னோம்னா அவங்க அதுக்கான தேவையான கடவுள்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தான் நான் சொல்கிறது, அந்த பேசுகிற முறையில் கூட இதெல்லாம் பார்த்து, அது ஆன்ம நிலையில் தான் இருந்தால் கூட, ஆன்ம நிலையில் இருந்தால் கூட அது அந்த நிலையில் தான் இருக்கும். அது அந்த அந்த பொசிஷனில் தான் இருக்கும் அது. இன்னும் சொல்லப்போனால் நான் எழுத போகிற கதைகள், அமானுஷ்ய கதைகள், எந்த கதைகள்லாம் அந்த ஆன்ம நிலையில் இருக்கிற மேலே இருக்கிற ஸ்டேஜில் இருக்கிறவங்க இப்போவும் வந்து இங்கே இருக்கிற ஆத்மாக்குள்ளே கூட வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு வந்து அது வேறு விதமாக செயல்படுது, நெகட்டிவாக செயல்படுது. அதனுடைய தாக்கமாக தான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய வாழ்க்கையில் வந்து பல தடைகள் வர்றதுக்கு காரணமாகவும் இருக்குது. அப்படின்றதுனால அவங்கள ஆசுவாசப்படுத்துறதுக்கும் பண்ணுறோம் நம்ம இந்த பூஜையை. ஆசுவாசப்படுத்துறதுக்கும் அந்த தை அமாவாசையில் நம்ம வந்து வேண்டப்பட்டவங்களுக்கு நமக்குன்னு ஒரு க கவலம் எது வச்சு கும்பிட்றதுக்கு நம்ம மனசு நம்மளை நினைக்கிறதுக்கு ஆள் இல்லையேன்னு நினைக்கிறவங்களுக்கும் பண்ணுறோம். நம்மளை எதிரியாகவே நினச்சிக்கிட்டு போய் சேர்ந்த ஆத்மாக்களை ஆசுவாசப்படுத்துறதுக்கும் பண்ணுறோம். நம்ம இதை எல்லாத்துக்கும் தான் சேர்த்து பண்ணுறோம். அதெல்லாம் மனசில் வச்சுக்கின்னு பண்ணணும் எப்போவுமே. நான் ஏன்னா நம்ம இதெல்லாம் ஏதோ சொல்கிறாங்க செஞ்சோம்னா நாள் அன்னைக்கு நல்லது நடக்கும்னு தான் நினைக்கிறோம். ஆனால் மனசுக்குள்ளே எல்லாருக்குமே உண்மையிலேயே அந்த இடத்துல பிரபஞ்சத்தில் ஒரு ஆத்மா இருக்குது, அது கேட்குதுன்ற மாதிரி யாருக்கும் இல்லை. அந்த விஷயத்தில் நம்பிக்கை இல்லை யாருக்குமே. அந்த விஷயத்தில் நம்பிக்கை இருந்து நான் சொல்கிற விஷயத்த ஒரு கற்பனையாக பண்ணி அந்த இடத்துல ஒரு ஆள் இருக்குது, ஆத்மா இருக்குது, இந்த ஆத்மா கிட்ட இதை தான் பேசணும், இந்த ஆத்மா கிட்ட இதை தான் பேசணும்னு சொல்லி உங்களுக்கு புரிஞ்சிச்சானா நீங்கள் தான் ஞானி. நீங்கள் எந்த ஜோதிடர்கிட்டையும் போக வேணாம், நீங்கள் எந்த ஞானிக்கிட்டையும் போக வேணாம், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நீங்களே ஞானியாக இருக்கலாம். அந்த மாதிரி வந்து சில சூட்சுமங்கள் இருக்குது உலகத்தில், அதுக்கு நிறைய சாட்சி இருக்குது, சரிங்களா? கண்ணிலையே நேரில் பார்த்தவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த சில நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு சில இவங்களுக்கு தான் அந்த சூட்சும உலகம், அந்த ஸ்பிரிச்சுவல் உலகம், அந்த அமானுஷ்ய உலகம் எல்லாமே வந்து நெருங்கி பார்க்க முடியும் அவங்களுக்கு தான். சில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சில கர்மாவும் சில இதுவும் க சேரதாக இருக்கணும். அது கூட போன ஜென்மத்தில் வந்து ரொம்ப உயிர் போகிற சமயத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக ஒருத்தர் மேலே அன்பு இருந்து அந்த நிறைவேற்றாமல் செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டு போய் இருந்ததுன்னா அது அந்த அடுத்த ஜென்மத்துக்கு தொடரும். அது ஜீன் வழியாக தான் தொடரும். அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த அமாவாசை மாதிரி விஷயங்கள் இதுங்கெல்லாம் சம்மந்தம் இருக்குது. இது என்ன இப்போதைக்கு நம்ம ஆசுவாசப்படுத்தி வச்சுக்குவோம் அந்த ஆத்மாக்களை. அது எந்த ஆத்மான்னு நமக்கு தெரியாது, அதை ஆசுவாசப்படுத்தி வச்சுக்குவோம். இந்த இதில் நமக்கு வேண்டப்பட்டவங்க, நம்ம கூட வெல்விஷராக இருந்தவங்க, சில சமயம் மாமியார் மாமனார்லேயே ரொம்ப அஃபெக்ஷனாக இருந்தவங்களாம் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, நீங்கள் எப்படி அவங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட சொல்கிறீங்களோ அந்த மாதிரி அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சு சொல்லலாம் அப்படின்றத அவங்கக்கிட்ட பேசுகிற முறைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த ஆத்மா கிட்ட கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சுக்கணும். அந்த பெயர்களை எழுதிக்கோங்க. அந்த பெயர்களை எழுதிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை சொல்கிறது. அதுக்கப்புறம் அவங்க வேண்டுதல் உங்கள் விருப்பம் கூட நீங்கள் இவங்க பக்கம் ஒரு பேப்பரு, இவங்க நான் சொல்கிற பெல்விஷர் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல அவங்க பேர் எழுதி அந்த இடத்துல உங்கள் வேண்டுதல் உங்களுடைய விருப்பங்கள் அதை எழுதி ஒரு பேப்பரு, இன்னொரு பேப்பரில் அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டிய பேப்பரு இது. அதே மாதிரி அந்த ஒரு உங்களுக்கு உங்கள்கிட்ட வெல்விஷராகவே இல்லாமல் கூட இருந்தாங்கன்றவங்கக்கிட்ட ஒரு நீங்கள் நீங்கள் இருந்த காலத்தில் நான் ஏதாவது தவறு செஞ்சிருந்தாலோ உங்கள் மனசுக்கு பிடிக்காமல் நடந்திருந்தாலோ மன்னி மன்னிச்சுக்குங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க. அதையும் சொல்லிவிடுங்க. இவங்ககிட்டையும் சொல்லுங்கள். அப்பா அம்மாவாக இருந்தால் கூட நிறைய நம்ம அவங்க பிடிச்ச மாதிரி நடந்துன்னு இருக்க மாட்டோம். இருந்த காலத்தில் உங்கள் சொல் பேச்சு நான் எப்பாவது கேட்காம இருந்திருந்தால் மன்னிச்சிருங்கன்னு அங்கே ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க.
எல்லாத்தையுமே ஒரு பேப்பரில் அவங்க பேரும் எழுதி இந்த பேர் பேப்பர் ரெண்டு பேப்பர் தனித்தனியாக அந்த பக்கம் அவங்களுக்கு ஒரு பேப்பர் எழுதி அங்கே வச்சுருங்க, இந்த பக்கம் ஒரு பேப்பர் எழுதி அவங்க ஃபோட்டோ பின்னாடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அந்த வேண்டுதல்கள் அந்த இதெல்லாம் மாறும் இல்லைங்களா? அப்போ அதை எடுத்து தூக்கி போட்டு இன்னொரு பேப்பரு இன்னொரு அமாவாசைக்கு எழுதிக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நான் சொல்கிற விஷயம் ஞாபகம் வச்சுங்க. அதை தாண்டி நீங்கள் ஒரு இது வந்து இன்றைக்கே வந்து போதாயன அமாவாசைன்னுவாங்க. ஏன்னா இன்றைக்கி நைட்டு எட்டரைலேருந்து தொடங்கி நாளைக்கு எயிட்டு நைட்டு எட்டரை வரைக்கும் இருக்குது. இந்த நைட்டு ட்ராவல் ஆகுது பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியமான சமயம். உங்களுக்கு தீய சக்திகள் உங்களை விளக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, மிட் நைட்டு உச்சி பன்னிரெண்டு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மிட் நைட் வருது பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சுற்றி மூணு இடம் சேர இடத்துல போகிறதோ, அல்லது உங்கள் தலையை நீங்களே ஒரு எலுமிச்சம்பழத்தில் சுற்றிக்கிட்டு ஒரு மூணு இடம் இடத்துல போய் சேர்றது பண்ணுறது தீய சக்தி விளக்கத்துக்கு தை அமாவாசையில் ரொம்ப சக்தி வாய்ந்த விஷயமா சொல்கிற விஷயமா இதை நீங்கள் பண்ணலாம். எ எத்தனையோ சொல்கிறாங்க, பூசணிக்காய் உடைக்கிறது எல்லாம் இருக்குது. ஆனால் இது பண்ணலாம். ஆனால் கட்டாயம் இந்த அமாவாசை சமயத்தில் ஒவ்வொரு அமாவாசைக்குமே நம்ம வாசப்படியில் ரெண்டு பக்கமும் ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி அது மேலே வந்து நிறைய குங்குமத்தை அப்பி ரெண்டு பக்கம் வாசப்படியில் அதை வைக்கணும். ஏன்னா எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப முக்கியமாக நெகட்டிவ் எனர்ஜியை இழுக்கிற ஒரு சக்தி இருக்குது. அதுக்கு மேலே அந்த குங்குமம்ன்றது அந்த ரெட் கலருன்ற காரணத்துக்கும் இருக்குது. அதை வந்து அப்ளை பண்ணி வைக்கும்போது நிச்சயமாக அங்கே வர நெகட்டிவ் எனர்ஜி அதை இழுக்கத்தான் செய்யும் அப்படின்றதுக்கு அதை பண்ணுங்கள். இந்த இதெல்லாம் அது இல்லாமல் மாட்டுக்கு கோதுமை தவிடு கட்சா ரொம்ப பெஸ்ட்டு. தை அமாவாசையில் கோதுமை தவிடு இன்றைக்கே தண்ணியில் ஊற வச்சிருந்து அதை நாளைக்கு பசு கடிச்சு தானா கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து உங்களுக்கு பழம்தான் தரணுன்னா நிறைய பழம் சாப்பிடாது. நீங்கள் அருகம்புல் கடிச்சா கூட டக்குன்னு உங்களுக்கு பூக்காரங்க ஒரு அருகம்புல் வைப்பாங்க. கீரை விற்றா விற்கலாம், இல்லைன்னா அருகம்புல் கூட வாங்கிக்கலாம். அருகம்புல்லோ அவுத்திக்கீரையோ கீரை வகை எதனா இருந்தால் கூட நீங்கள் வாங்கி ஒரு மாடுகள் பசுக்கள் உங்களுக்கு கிடச்சி தானே கொடுக்கலாம். காக்கைக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நீங்கள் நிவேதனத்தை அந்த காக்காவுக்கு வச்சுட்டு அந்த காக்கா எதனா கூப்பிட்டு அதை சாப்பிட்ட பின்னாடி நீங்கள் சாப்பிட்ணும் அந்த நிவேதனத்தை. இதில் காக்காவே கிடைக்கல, மாடே கிடைக்கலன்னா உங்களுக்கு உண்மையிலே ரொம்ப பித்ரு தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி வந்து பித்ரு தோஷம் உங்களுக்கு இருக்குதுன்னே யாருன்னா ஜோதிடத்தில் சொல்லியோ இல்லை இந்த மாதிரி எப்போ காக்காவை கூப்பிட்டு வச்சாலும் காக்காவும் கிடைக்க மாட்டேங்குது பசுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னா அப்போ பித்ரு தோஷம் உங்களை அதை செய்ய பூர்த்தி செய்ய விட மாட்டேங்குது அப்படின்னா நீங்கள் ராமேஸ்வரத்தில் போயிட்டு குளிச்சுட்டு அங்கே போயிட்டு வர்றது நல்லது அப்படின்றதையும் இதில் நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி நான் அந்த பேச சொன்ன விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். இதெல்லாம் மற்றவங்களாம் சொல்லியிருப்பாங்க, பசுக்களுக்கு தர்றது, இந்த காக்கா விஷயம், இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த நான் சொல்கிற இந்த விஷயம்தான் இந்த அமாவாசைக்கு ரொம்ப முக்கியம். இப்போ ரொம்ப ரொம்ப கிட்ட இருக்கும் ஆத்மான்றது ஒன்று. ஒவ்வொரு அமாவாசைக்குமே நான் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த லோகத்தில் இருக்கின்ற கடவுள், எந்த கடவுள் எந்த லோகத்தில் அவங்க இருக்கிறாங்களோ அந்த கடவுள்கிட்ட இதை போய் சேர்ப்பாங்க அவங்க. அப்போது நம்மளுக்கு வந்து அது தெரியும். ஒரு டைட் ஃபிட்டு ஒரு லைஃப் இருக்கிறதுலேருந்து ஒரு ஸ்மூத் மாறுறது நம்மளுக்கு தெரியும். உங்களுக்கு ஏதாவது வகை ஒரு வகையில் உணர்த்திரும் அது. நீங்கள் அன்றைக்கி இதை கும்பிட்டீங்கல்ல அதனுடைய விளைவாக தான் அப்படின்றது ஒன்று தெரியும். இப்போ நேற்று நான் போட்டிருந்தேன் பாருங்க ஒரு வீடியோ, அந்த சிறுவாபுரியில் போயிட்டு எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணுறது அந்த இதெல்லாம் போட்டிருந்தேன் பாருங்க உழவார பணியில். இப்போ நான் அங்கே போயிட்டு வந்தேன்றதுக்கு சாட்சியாக இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எனக்கு அந்த சிறுவாபுரி முருகன் ஒரு வகையாக என்னை தொடர்பு கொண்டார்.
இது வந்து ஆச்சரியமாக இருக்குது. நேற்று நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம், இப்போ சண்டே தான் போய் அதை பண்ணிட்டு வந்தோம். அவர் அது கரெக்டாக இந்த செவ்வாய்க்கிழமை, ஏன்னா செவ்வாய்க்கிழமை தான் அந்த கோயில் முக்கியம். அது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது எனக்கு அந்த விஷயம் வந்து. அப்போ நம்ம போய் பண்ணது செஞ்சதெல்லாம் அவர் பார்த்துருக்கிறாரு, அதுக்காக தான் அவர் நம்மக்கிட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மக்கிட்ட தொடர்பு கொள்கிறாரு அப்படின்னு எனக்கு காட்டி கொடுக்குது. அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் நான் சொல்கிற மாதிரிலாம் பேசுறதுலாம் பண்ணிங்களான்னா, இப்போ நம்ம பேசுனதுனால தான் இது நடந்ததுன்றதுக்கு ஒரு மூணு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ கனவு மூலமாகவோ வெளியிலையோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு உணர்த்திரும். அதுக்கு கவனிச்சிட்டே இருக்கணும் சுற்றி என்ன நடக்குதுன்னு. அப்போது இந்த நான் சொல்கிற விஷயத்த மறக்காதீங்க. ஏன்னா அதுலேயும் நாளைக்கு இந்த நான் சொன்ன விஷயத்த பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.